இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா தெரிவு செய்யப்பட்டமை நாட்டின் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலை சீர்குலைக்காது என உலகளாவிய கடன் தர மதிப்பீட்டு நிறுவனமான மூடிஸ் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. அரசியல் மாற்றம் ஏற்பட்ட போதிலும் தற்போதைய கடன் மறுசீரமைப்பு மற்றும் சர்வதேச நாணய நிதிய ஆதரவு திட்டம் உள்ளிட்ட பொருளாதார சீர்திருத்தங்களுக்கான பரந்த விருப்பம் அவ்வாறே இருக்கும் என்று மூடிஸ் நம்புகிறது. இருப்பினும் நிதி ஒருங்கிணைப்பை பராமரிப்பது சவாலானது என்று எதிர்காலத்தில் கடன் அபாயங்கள் மேலும் அதிகரிக்கலாம் என்று மூடிஸ் எச்சரித்துள்ளது. பொருளாதார தடைகளை புதிய நிர்வாகம் வழிநடத்துகையில் சில கொள்கைகளுக்கு மீண்டும் முன்னுரிமை அளிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. நாட்டில் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரல் அல்லது பேரின பொருளாதார கொள்கைகளுக்கு இடையூறு ஏற்பட வாய்ப்பு குறைவு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் சர்வதேச நாணய நிதியத்துடன் அதன் திட்டத்தின் கீழ் இடம்பெறும் கடன் மறுசீரமைப்பு மற்றும் கட்டமைப்பு சீர்செய்தல் ஆகியவை உள்ளடங்கும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் நிதி ஒருங்கிணைப்பு பராமரித்தல் உள்ள சவால்களுக்கு மத்தியில் சில கொள்கைகளுக்கு மீண்டும் முன்னுரிமை அளிக்கப்படலாம். இது கடன் அபாயங்களை குறுகிய காலத்தில் உயர்த்தலாம் என்று மூடிஸ் அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டுள்ளது. பொது தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் இன்று புதன்கிழமை முதல் விண்ணப்பிக்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் இன்று புதன்கிழமை தனது கடமைகளை பொறுப்பேற்றார். நேற்று வெளிவிவகார பொது பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு, பௌத்த விகார அமைச்சராக விஜித ஹேரத் நியமிக்கப்பட்டார். அத்தோடு ஊடக சமூக பாதுகாப்பு, சிவில் விமான போக்குவரத்து, ஊடகத்துறை போக்குவரத்து அமைச்சுகளுக்கு விஜித ஹேரத்துக்கு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு மீண்டும் வீடு நோக்கி சென்று கொண்டிருந்த இரு தரப்பினருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நபரொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வில்கமுவ போலீசார் தெரிவித்தனர். ஆர் ஜி புஷ்பதேவ என்ற அறுபத்தி எட்டு வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, மாத்தளை வில்கமுவ பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட குழு ஒன்று மதுபோதையில் வீடு நோக்கி சென்று கொண்டிருந்த போது உயிரிழந்த நபருக்கும் சந்தேக நபர்களுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன்போது இந்த தகராறு எல்லை மீறியதில் சந்தேக நபர்கள் உயிரிழந்த நபரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி காயப்படுத்தியுள்ளனர். இதனையடுத்து காயமடைந்தவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வில்கமுவ பிரதேசத்தில் வசிக்கும் முப்பது மற்றும் முப்பத்தி ஆறு வயதுடைய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வில்கமுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நிதி பொருளாதார அபிவிருத்தி கொள்கை உருவாக்கம், திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அமைச்சின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள கே ஏ மஹிந்த ஸ்ரீவர்த்தனா இன்று மீண்டும் தனது கடமைகளை பொறுப்பேற்றார். திரைசேரியின் பிரதி செயலாளர்கள் மற்றும் நிதி அமைச்சின் கீழ் உள்ள திணைக்களங்களின் தலைவர்கள் மற்றும் ஏனைய உயர் அதிகாரிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். சர்வதேச நாணய நிதியத்தின் நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியை பெறுவதற்கும் இந்நாட்டில் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையின் வெற்றிக்கு சிறப்பான பங்களிப்பை செய்துள்ள அவர் சர்வதேச நாணய நிதியத்தில் இலங்கை, இந்தியா, பங்களாதேஷ் மற்றும் பூட்டான் ஆகிய நாடுகளுக்கு மாற்று நிர்வாக இயக்குநராக பணியாற்றினார். இவர் பொருளாதாரத்தின் முதுகலை பட்டமும் அமெரிக்காவில் வால்பில்டர் பல்கலைக்கழகத்தில் பொருளாதார அபிவிருத்தியில் முதுகலை டிப்ளோமா மற்றும் களனி பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டமும் பெற்றுள்ளார். பொது தேர்தலுக்கான தபால் மூல வாய்ப்புகளுக்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போது விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுவதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஜனாதிபதி ஊடக பணிப்பாளர் நாயகமாக வைத்தியர் நஜித் இந்திகா நியமிக்கப்பட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டை ரன்ன மத்திய கல்லூரி மற்றும் கொழும்பு ரோயல் கல்லூரியின் பழைய மாணவரான வைத்தியர் நஜித் இந்திகா கொழும்பு மருத்துவ பீடத்தில் தனது மருத்துவ பட்டப்படிப்பை நிறைவு செய்தார். கடந்த ஐந்து வருடங்களில் பல அரச வைத்தியசாலைகளிலும் வைத்தியராகவும் வைத்திய அதிகாரிகளாகவும் இவர் கடமையாற்றியுள்ளார். வைத்தியர் நஜித் இந்திகா பல்கலைக்கழக மாணவர் செயற்பாட்டாளர் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதிய அரசாங்கத்தின் கீழ் இலங்கை மக்களுக்கு நிலையானதொரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக ஆதரவு வழங்குவதில் உறுதியாக உள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இலங்கையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் குறித்து அறிக்கையொன்றை வெளியிட்ட அமெரிக்கா சென் வெளியுறவு குழுவின் தலைவர் பென் கார்டின் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட பொருளாதார நெருக்கடியை நிவர்த்தி செய்வதுடன் ஆளுகை, ஊழல் எதிர்ப்பு, மனித உரிமைகள் மற்றும் கடந்த கால அநீதிகளுக்கு பொறுப்புக்கூறல் ஆகியவற்றில் உண்மையான முன்னேற்றத்தை முன்னெடுத்து செல்லும் அவசர பணியை அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் எதிர்கொள்கின்றது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை அதிகரித்தமை தொடர்பில் ஆராயப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இந்த எண்ணிக்கை அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் பூஜ்ஜியம் தசம் எட்டு ஐந்து வீதமாக பதிவாகியிருந்தது. எனினும் கடந்த இருபத்தி ஓராம் திகதி நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் மூன்று லட்சத்தி முன்னூறு வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இதில் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் இரண்டு தசம் இரண்டு நான்கு சதவீதமாக பதிவாகியுள்ளது. எனவே இந்த முறை அதிகளவான வாக்குகள் நிராகரிக்கப்பட்டமைக்கான காரணத்தை குறித்த ஆய்வின் பின்னர் கண்டறிய முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கையின் நிலையான பொருளாதார மற்றும் சமூக அபிவிருத்தியின் போது அதன் உள் விவகாரங்களில் தலையிடா கொள்கைகளை கடைபிடித்து இறையாண்மைக்கு மதிப்பளித்து ஆக்கப்பூர்வமான பங்கை ஆற்றுவதற்கு தயாராகி இருப்பதாக சீனா தெரிவித்துள்ளது. செய்தியாளர் சந்திப்பொன்றில் இலங்கையின் புதிய ஜனாதிபதி தெரிவு தொடர்பில் கருத்து வெளியிடையில் சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் லின் ஜியான் இதனை குறிப்பிட்டுள்ளார். புதிய அபிவிருத்தி உத்திகளுடன் அதிக ஒருங்கிணைப்பை உருவாக்குவதற்கு இலங்கையின் புதிய ஜனாதிபதி மற்றும் அவரது புதிய நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்ற சீனா தயாராக உள்ளது. நேர்மையான பரஸ்பர உதவி மற்றும் நிலையான நட்பின் அடிப்படையில் எங்களது மூலோபாய கூட்டுறவு பங்காளித்துவத்தின் புதிய முன்னேற்றத்துக்கு பாகுபடுவோம் எனவும் சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் லின் ஜியான் குறிப்பிட்டுள்ளார். இராணுவத்துக்கு சொந்தமான டிபெண்டர் வாகனம் ஒன்று இன்று புதன்கிழமை அதிகாலை பாராளுமன்ற நுழைவாயிலுக்கு அருகில் விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். இதன் காரணமாக பாராளுமன்ற நுழைவாயிலுக்கு அருகில் உள்ள வீதியில் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வேலவத்தையில் இருந்து பாராளுமன்ற வீதியினூடாக பொரளை நோக்கி பயணித்த டிபெண்டர் வாகனம் ஒன்று சதுப்பு நிலத்தில் வீழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது டிபெண்டர் வாகனத்தில் சாரதி மட்டுமே இருந்துள்ளதாகவும் அவருக்கு காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து இராணுவத்தினரின் உதவியுடன் சுமார் இரண்டு மணித்தியாலங்களின் பின்னர் இராணுவ வாகனம் சதுப்பு நிலத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக பலகாலமாக கேரளா கஞ்சா கடத்தலில் ஈடுபட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து மூன்று கிலோவுக்கும் அதிகமான கேரளா கஞ்சா போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைப்பற்றியுள்ளனர். யாழ் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ரோய் சுமண வர்த்தனவின் வழிகாட்டலின் கீழ் உதவி போலீஸ் அத்தியட்சர் அசோகவின் மேற்பார்வையில் விசேட அதிரடிப்படையின் வடமாகாண விசேட சுற்றிவளைப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் இலுப்பக்கடவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மூன்றாம் முற்றி பகுதியில் சோதனையிட்ட போதே குறித்த கஞ்சாவுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
செவ்வாய்க்கிழமையுடன் ஒப்பிடுகையில் வர்த்தக வங்கிகளில் இன்று அமெரிக்க டாலருக்கு எதிராக இலங்கை ரூபாவில் பெறுமதி சற்று அதிகரித்துள்ளது. செலான் வங்கியில் அமெரிக்க டாலரின் கொள்முதல் மற்றும் விற்பனை வீதங்கள் மாற்றமின்றி ரூபா முன்னூறு மற்றும் முறையே முன்னூற்றி ஏழு தசம் ஐந்து பூஜ்ஜியம். என்டிபி வங்கியின் கூற்றுப்படி அமெரிக்க டாலரின் கொள்முதல் விகிதம் ரூபா முன்னூறு தசம் ஏழு ஐந்து முதல் இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு தசம் ஐந்து பூஜ்ஜியம் மற்றும் விற்பனை விலை முன்னூற்றி எட்டு தசம் ஏழு ஐந்து முதல் முன்னூற்றி ஆறு தசம் ஐந்து பூஜ்ஜியம். கொமர்ஷல் வங்கியின் அமெரிக்க டாலரின் கொள்முதல் மற்றும் விற்பனை விகிதங்கள் இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு தசம் ஏழு எட்டிலிருந்து இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு தசம் ஐந்து நான்கு மற்றும் முன்னூற்றி எட்டு தசம் ஐந்து பூஜ்ஜியம் முதல் ரூபா முறையே முன்னூற்றி ஆறு தசம் இரண்டு ஐந்து. கொழும்பிலிருந்து புத்தளம் நோக்கி பயணித்த அலுவலக ரயில் ஒன்று தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பங்கதெனிய மானுவன்கம பிரதேசத்தில் இடைநடுவில் நின்றுள்ளது. இந்த சம்பவம் இன்று செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. இதன் காரணமாக குறித்த அலுவலக ரயிலில் பயணித்த பயணிகள் அனைவரும் கடும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை பெறுபவர்கள் இம்மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். முடிவுகளை வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக அவர் மேலும் தெரிவித்தார். இந்த வார ஆர்ப்பாட்டங்கள் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தால்துவா தெரிவித்துள்ளார். தேர்தல் சட்டத்தை தொடர்ந்து கடைபிடிக்குமாறு போலீசார் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். இதேவேளை யாரையும் துன்புறுத்தாமல் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மேலும் குழுவாக கூடுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி பதவியேற்றுள்ள நிலையில் அரசியலிலும் அரசியல் பதவிகளிலும் பல மாற்றங்கள் நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையிலே அமைதியாக செயற்படுமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டி ஷார்ஜாவில் நேற்று முன்தினம் நடந்தது. இந்த ஆட்டத்தில் இலக்கு வெற்றியீட்டிய தென்னாப்பிரிக்கா அணி தொடரில் ஆறுதல் வெற்றி பெற ஆப்கானிஸ்தான் அணி இரண்டுக்கு ஒன்று என்ற அடிப்படை தொடரை வென்று முதன்முறையாக தென்னாப்பிரிக்காவுடன் தொடரை வென்ற வரலாற்று சாதனையை படைத்தது. மூன்றாவது போட்டியில் முதலில் ஆடிய ஆப்கானிஸ்தான் நூற்றி அறுபத்தி ஒன்பது ரன்களுக்கு சுருண்டது. அடுத்து இலகுவாக இலக்கை நோக்கி களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா மூன்று விக்கெட்டுகளுக்கு நூற்றி எழுபது ரன் எடுத்து ஏழு விக்கெட்டினால் வென்றது. ஆட்ட நாயகன் மற்றும் தொடர் நாயகன் விருது ரஹ்மான்லா குர்பாசுக்கு வழங்கப்பட்டது.
விண்வெளியில் இருந்து பூமியை நோக்கி நூற்றுக்கணக்கான விண்கற்கள் தினமும் கடந்து செல்கின்றன. சில விண்கற்கள் பூமியில் விழும் சம்பவங்களும் அவ்வப்போது நடந்துள்ளது. அதே நேரம் இதில் மிகப்பெரிய விண்கற்கள் மட்டுமே பேசுபொருளாக இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ரஷ்யாவின் தலைநகரான மாஸ்கோவில் இருந்து ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தொலைவில் கஜகஸ்தான் எல்லை அருகில் செல்பியான்ஸ் என்ற பகுதியில் விண்ணிலிருந்து பறந்து வந்த விண்கற்கள் விழுந்தன. இந்த கற்கள் விழுந்த சத்தம் வெடி சத்தத்தை போன்று கேட்டது. இதனால் மக்கள் பாதிப்படைந்தனர். இச்சம்பவம் சுமார் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதே போன்று அபாயம் மீண்டும் வந்தால் அதனை எப்படி எதிர்கொள்வது என சர்வதேச அளவில் விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் புதிதாக நியமிக்கப்பட்ட மாகாண ஆளுநர்கள் இன்று புதன்கிழமை பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். இதேவேளை முன்னாள் நிர்வாகத்தால் நியமிக்கப்பட்ட ஒன்பது மாகாண ஆளுநர்கள் பதவி விலகியுள்ளனர். மத்திய மாகாண ஆளுநர் லலித் ஜூ கமகே, வடமத்திய மாகாண ஆளுநர் மஹிந்தபால ஹேரத், தென் மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன, கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், சப்ரகமுவ மாகாண ஆளுநர் நவீன் திசாநாயக்கா, உவா மாகாண ஆளுநர் அனுர விதானகமை ஆகியோர் பதவி விலகியுள்ளனர். சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் தலைவராக கடமையாற்றிய சிரேஷ்ட சட்டத்தரணி சிது சுதர்சன குணவர்த்தன பதவி விலகியுள்ளார். கிளிநொச்சி கோணாவில் பகுதியைச் சேர்ந்த முரளிதரன் டியோயனிடம் பதினோரு வயதுடைய மாணவன் இலங்கையை சுற்றி முழுமையாக நடைபயணம் ஒன்றை இன்று ஆரம்பித்துள்ளார். புலமை பரீட்சையில் தோற்றி சித்தியடையாத நிலையில் சிறு வயதில் ஏதாவது ஒரு சாதனையை நிலைநாட்ட வேண்டும் என்ற குறித்த நோக்கில் பயணத்தை இன்று ஆரம்பித்ததாக அவரது தந்தை ஊடகங்களுக்கு தெரிவித்தார். கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக சமய நிகழ்வுடன் இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் ஆரம்பித்த பயணம் முல்லைத்தீவு நோக்கி ஆரம்பமானது. குறித்த பயணத்தை குடும்ப உறுப்பினர்களுடன் சமய தலைவர்களும் பிரதேச மக்களும் இணைந்து ஆரம்பித்து வைத்தனர். மேலும் இந்த சாதனை பயணத்தில் சிறுவனுடன் அவரது தந்தையும் இணைந்துள்ளதுடன் அவர்கள் இலங்கையர் அனைவரையும் உற்சாகப்படுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களுடன் நபர் ஒருவரை போலீஸ் விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அம்பாறை போலீஸ் அத்தியட்சர் குணசிறியின் பணிப்புரையின் கீழ் உதவி போலீஸ் அத்தியட்சர் ரமணசூரியவின் மேற்பார்வையில் விசேட அதிரடிப்படை முகாமின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பேரில் சியாம்லாபட்டுவ முகாமின் கட்டளை தளபதி பிரதம பரிசோதகர் டபிள்யூ எம் டி ரத்நாயக்க உள்ளிட்ட அதிகாரிகள் மொனராகலை போகின்பிட்டி வெடிகும்புர பகுதியில் மேற்கொண்ட தேடுதலில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மொனராகலை வெடிகும்புர பகுதியைச் சேர்ந்த எழுபது வயதுடையவர் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட பன்னிரண்டு போர் துப்பாக்கி, இரண்டு தோட்டாக்கள், ஈயப்பந்துகள் மற்றும் ஐந்து பயன்படுத்தப்பட்ட தோட்டாக்களுடன் மேலதிக விசாரணைகளுக்காக மொனராகலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
சுதுகங்கை மாத்தளை கனகமுவ பிரதேசத்தில் நீராட சென்ற இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக மாத்தளை போலீசார் தெரிவித்துள்ளனர். நண்பர்கள் இருவரும் கனகமுவ பிரதேசத்தில் நீராட சென்று ஆற்றில் நீந்தி கடக்க முற்பட்ட போது தோட்டக்கமுவ கனமுவ பகுதியைச் சேர்ந்த விசால் தீவிர ஜசோதர பண்டார என்பவரே நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். நீரில் மூழ்கிய நபரின் சடலத்தை மீட்க பிரதேசவாசிகள் கடுமையாக முயற்சித்ததை அடுத்து இன்று ஆற்றின் ஓரத்தில் குறித்த சடலம் கிடப்பதை பிரதேசவாசிகள் கண்டு போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் தலைக்கவசத்தால் தாக்கப்பட்டு பதினோரு மாத குழந்தை காயமடைந்துள்ளதாக அங்குர்வா தோட்டை போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, முப்பத்தி ஒரு வயதுடைய கணவர் தனது அயல் வீட்டில் வசிக்கும் மற்றும் ஒரு பெண்ணுடன் தகாத உறவில் ஈடுபட்டு வந்த நிலையில் இது தொடர்பில் அறிந்து கொண்ட இருபத்தி எட்டு வயதுடைய மனைவி அயல் வீட்டு பெண்ணின் வீட்டுக்கு சென்று தகராறில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் மனைவி அயல் வீட்டு பெண்ணின் கையடக்க தொலைபேசியை எடுத்துக்கொண்டு போலீஸ் நிலையத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் சென்ற கணவன் தனது மனைவியை வழிமறித்து தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது தகராறு எல்லை மீறியதில் கணவன் தனது மனைவியை தலைக்கவசத்தால் தாக்கியுள்ளதோடு மனைவியின் கையில் இருந்த பதினோரு மாத குழந்தையின் முகத்திலும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து காயமடைந்த குழந்தை ஹொரணை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட மனைவி இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்குருவான் தோட்ட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் மோட்டார் சைக்கிளின் பின் ஆசனத்தில் இருந்து பயணிப்பவர்கள் தொடர்பாக சட்டம் விரைவில் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என காரைதீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எஸ் ஜெயலலிதா தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, பின் ஆசனத்தில் இருப்பவர்கள் இரு பக்கமும் காலை வைத்து அமர்ந்து செல்ல வேண்டும். ஒரு பக்கம் காலை வைத்து செல்கின்ற வேளையில் பல விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அண்மையில் கூட மாவட்ட பள்ளியில் இடம்பெற்ற விபத்தில் பதினான்கு வயது சம்மாந்துறை மாணவி ஒருவர் பரிதாபகரமாக பலியாகியிருக்கிறார். மோட்டார் போக்குவரத்து சட்டத்தின்படி பின்னாசனத்தில் அமர்வர்கள் இரு பக்கமும் காலை வைத்துக் கொண்டு செல்ல வேண்டும் என்பது சட்டம். எனவே காரைதீவு பகுதியில் இடம்பெறும் அநியாயமான உயிரிழப்புகளை தவிர்க்க வேண்டுமாக இருந்தால் இந்த சட்டம் மிகவும் விரைவில் அமலுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதற்கு முன்னதாக இந்த அறிவித்தலை பொதுமக்களுக்கு விடுவிக்கின்றேன் என்றார்.